தமிழர் கல்கட் மாப்பிள்ளையோட ஒரு பொண்ணை தேடி போறோம் இவரு மாப்பிள்ளையா மாப்பிளையும் மாமனார் சேர்ந்து சோனா காட்சி போறதான் முதல் தடவை பாக்குறேன் என்ன இடம் தெரியுமா தெரியாது

এই ছোট্ট মা চেয়েছে মেট্রাসি পনেরো বছর বয়স বলেছি বাড়ি বলিস না কিন্তু যা কই দাদা আসুন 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 আসুন

誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰だ誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰誰 ஈஸ்வரம் அப்படியெல்லாம் விட்டுட மாட்டார் நம்ம குழந்தை இங்க இருக்காது அவ வேற எங்கேயாவது வீட்டு வேலை செஞ்சோம் பத்து பாத்திரம் தேய்ச்சிடும் நல்லா தான்

यार आर्टिकल अरे वो काला भी नहीं था पावती तो देख रहे स्टार्ट स्टार्ट मार दे मस्टर्ड को रिलीज कर को पिछली नहीं ऐयो ऐयो इन दे दे

கோத்த போல கோத்த டக்கா ஜாத்துக்குள்ள டாக்கா என்ன சொல்றது உங்க பொண்ணை விடத்துக்கு யாராவது பணம் கேட்கறான் நீங்க அதுக்கு ஏன் பணம் கொடுக்கணும் சொந்த பொண்ணை கூட்டிட்டு போ நாங்க குடுக்குறியா அந்த மாமா பசங்களுக்கு தன்ஸ் ஏழு நாள் ஓவர் டைம் பண்ணா ஐயாயிரம் ரூபாய் ஏழு பேர் ஒன்ன சேர்ந்தா இப்பவே இன்னிக்கே ஐயாயிரம் ரூபாய் காவேரி மாமா சந்திச்சா அவர் அமர்முக்கு அந்த

ஐயோ ஐயோ காவிரியோட இந்த கனவுக்கு கலக்க முடியாது மறுபடியும் மறுபடியும் மறுபே யமுனா மறுபடியும் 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 மறுபடியே என் குழந்தைய பண்ணி வச்சிருக்கானுங்க பாத்தியா ஐயோ அங்க காவிரி மாதிரி நிறைய பிள்ளைங்க இருக்கு அப்புடின்னா தாங்க முடியாது அப்படின்னா தாங்க முடியாது நல்ல நல்ல நீ எங்க வரல நல்ல வேலை எங்க மாமியார் உயிரோட இல்லை இதெல்லாம் பார்க்கவும் உயிரோடு நான் மட்டும் என்ன பாவம் பண்ண நான் இந்த பாவத்துக்கு தண்டனை இது அப்டா நீங்க இந்த பாவமும் பண்ணல நீங்க இந்த பாவமும் பண்ணல என்ன வந்தது இந்த கட தப்பே பண்ணாதவள தண்டனை எம்பிச்சிட்டு இருக்கா தப்பு இருக்கு இந்த வரல நான் பார்த்துட்ட அப்பியே அப்பியே போய் சொல்றானே நான் அத சொல்றானே 나டி ராமனி காந்தி உதாரண காட்டி இவங்கள மாதிரி இவங்கள மாதிரி இருந்தி என்ன இதுக்கு இப்படி வளர்த்த கடைசியில் இந்த மாதிரி கூட்டி கொடுக்குற மாமா கிட்ட தோத்து போறதுக்கா ஒரு நல்லவனுக்கு கிடைக்கிற எல்லா மரியாதை கெட்டவனுக்கு கிடைச்சிருந்த அது எப்படி பொறிக்கி போயலுக்கு மரியாதையை தட்டுல வச்சு கொடுக்குறேன் இந்த ஊர் இந்த உலகம் முதல் வாட்டி எந்த குத்தமும் செய்யாம நான் ஜெயிலுக்கு போனேன் இந்த வாட்டி அந்த தப்பு நடத்துற என் பிள்ளைங்க கிடைச்சதும் உன்னை கல்யாணம் கட்டிக்கிறேன்னு சொன்ன அந்த வார்த்தையை நான் கண்டிப்பா காப்பாத்துவேன் ஆனா எனக்காக கொஞ்ச காலம் உன்னை காத்து சொன்னா சொன்ன காத்துக்கிட்டு இருப்பியா

பிள்ளைங்களை மூட்டு கேட்குற போலாம் இனி பயமல்ல